இரண்டாயிரத்தி பதினாறிலே முதன் முதலாக சட்டசபை தேர்தலை எதிர்கொள்கிற போது இருபத்தி ரெண்டு இடங்கள் ஆதி தமிழ் குடிகள், உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகம், தேவேந்திரருக்கும் பறையருக்கும் சேர்த்து இருபத்தி ரெண்டு தொகுதி பொது தொகுதியை கொடுத்த கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்று வரை பட்டியல் பிரிவிலே வைக்காதே. நாங்கள் பள்ளர் அல்ல. பள்ளர் என்பது குடியின் பெயர் அல்ல. நானும் பள்ளன், நீனும் பள்ளன், எல்லோரும் பள்ளன். காரணம், நிலம் பள்ளமாக இருந்தது. பள்ளு என்றால் உழவு. உழவு செய்கிற ஒவ்வொருவனும் பள்ளன். பல நூறு பள்ளு பாடல்கள் இருக்கிறது. முக்கூடற் பள்ளு என்று. பல்லென்றால் உழவு என்று பொருள், பள்ளன் என்றால் உழவன் என்று பொருள், உழவன் என்றால் வேளாளன் என்று பொருள். காரண பெயர் பள்ளன், குடி பெயர் உழவன் வேளாளன். நானும் வேளாளன், நீனும் வேளாளன். அதனாலதான் வேளாண்மை செய்தால் கொங்கு வேளாளர், வீரகோடி வேளாளர், அவர் தேவேந்திர குல வேளாளர். வேளாண்மை செய்கிறவன் வேளாளன். அறிவிக்க சொல்லி போராடினோம். பட்டியல் சமூகத்தை எடு என்னை தாழ்த்தப்பட்டவனாக இருந்து தன்மானத்தை இழக்க தமிழ் மகன் நான் தயாராக இல்லை. இல்லை, அந்த பட்டியல் பிரிவில் இருந்தால் உனக்கு சலுகை. சலுகை வேண்டாம், என் தேர்ந்த செருப்புக்கு சமம் வேண்டாம். எனக்கு வேண்டியது என் உரிமை. அப்ப என் உரிமை என்ன? என்னை ஏத்து, எதுல ஏத்து? பிசி எம்பிசில ஏத்து, பேக்வேர்ட் மோஸ்ட் பேக்வேர்ட்ல கொண்டு போ. இதுல பதினஞ்சு இருக்கா? பதினெட்டுல மூணு எடுத்து கொடுத்துட்டியா? மீதியை கொண்டாந்து அஞ்சை வை, இருபது. ஷெட்யூல் ட்ரைப்ஸ், எஸ்சி எஸ்டி, அந்த எஸ்டிக்கு கொடுத்துட்டு எஸ்சி கொடுத்துட்டு எல்லா பழங்குடி மக்கள் கொடுத்து மீதி பறையர் தேவேந்திரர் நாங்க இருக்கோம். பிரி எங்களுக்கு குடிய எண்ணு, தேவேந்திரர் எவ்வளவு எண்ணு, எண்ணிக்கைக்கேற்ப பிரிச்சு கொடுத்துரு, அவ்வளவுதானே. என்னை தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்ல நீ யார்? இங்கே தமிழனின் எவனும் தாழ்த்தப்பட்டவன் அல்ல. அந்த நிமிர்வு ஒவ்வொருத்தனுக்கு இருக்கணும். தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியிலே பிறந்ததனாலே அவன் பெருமைக்குரியவன்கிறார். யாரு? புரட்சி பாவலர்.